இதான் மூலிகை ஒத்தடங்கிறது. இந்த தழையில் போட்டு இது பண்ணோம்னாக்கா நல்லா. இது வந்து ஒரு வாத நோயை போக்கக்கூடிய ஒரு மூலிகை இது. இந்த மூலிகை எப்படிப்பா என்ன எப்படி இருக்கு?
சாமி பொறுமை.
ஒன்றும் இல்லைப்பா, இல்லைப்பா, இந்த வலி இதை பார்த்தேன் உனக்கு எந்த அளவுக்கு சூடு தாங்கன்னு.
ம்.
இந்த தண்ணி அந்த விளாவுனது எப்படி எந்த அளவுக்கு ஆக்கணும் பார்த்தியா? பார்த்தேன்.
ம்.
ஆ, இப்போ அதான் செட் ஆகும். இப்போ வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு துணி சுருங்கிடுது.
ம்.
உனக்கு ஒரு உதாரணம், ஒரு துணி சுருங்கிடுது.
ம். ம்.
சுருங்கின துணியை துவைச்சி
ம். ம்.
அப்புறமா அந்த சுட அந்த ஹீட்டரை போட்டு அந்த இது பண்ணி அந்த இஸ்திரி பெட்டியை சூடாக்கி தேய்க்கும் போது கறியை போட்டு சூடாக்கி அப்போ அப்படியே பட்டையாக ஆகிடுது இல்லை, அதே கணக்கு தான் இது.
ம். ம். ம்.
புரியுதா?
ம்.
இப்போ நான் வந்து அதை தள்ளி விட்டது.
ம்.
இப்போ நான் செய்யும் போது அந்த பாயிண்ட் அப்படியே நிற்கும்.
ம்.
இல்லைன்னா திரும்பவும் வெளியில் வந்துடும். அது உள்ளார அமுக்கி விட்றோம்ல, அது வந்துடும்.
ம்.
அதனால் ஒரு நாளே ஆகாது இல்லையா?
ஆமாம் சார்.
அதனால் ஒரு 2 3 நாள் ஆகாது. நான் கொடுக்குற உதாரணம் உனக்கு புரியுதா?
ம்.
துணி சுருங்கின மாதிரி தான். எனக்கு நான் நேற்று இங்கே ரொம்ப நாள் உட்காந்தாலும் இங்கே வலி இருக்குன்னு சொன்னேன்ல, அது இன்றைக்கி அதிகமாக இருக்கக்கூடாது, அது குறையணும்.
ஆமாம். ம்.
குறைஞ்சது. பூண்டு நிறைய சேர்த்துக்கு, சீட்டு போய் உருளைக்கிழங்கு அடியிலமாக கிழங்கு ஐட்டங்கள்,
ஆ சரி. கம்மி பண்ணிக்கிறேன். கம்மி பண்ணிக்கிறேன்.
பூமியை உள்ளார அடியில் இருக்கிறதுல வந்து கருணக்கிழங்கை தவிர பூமிக்கு அடியில் இருக்கிறத அவாய்ட் பண்ணி,
அவாய்ட் பண்ணிக்கிறேன். சரி சரி.
கேரட்டு கூட வேண்டாம்
ம்.
அதிகமாக சாப்பிட்றது. சுத்தமாக இருக்கா?
ம். சாமி ஐயோ.
ஆ,
ஆ.
எப்படி சொல்கிறதுங்கிறிய? இல்லை, எப்படி ஒன்றும் பயப்படாதுப்பா, கவலைப்படாது, அர்த்தம் ஒன்றாவது என்ன செவத்த உடம்பு அந்த மாதிரி தான்.
சுட்டுருச்சு சாமி. நல்லா
இருக்கட்டும் இருக்கட்டும்பா, ஒன்றும் இல்லை, துணி தானே.
சுட்டுருச்சு.
அதோட
ம்.
சில பிரச்சனை இருக்குது. ஒன்றுக்கு
ம்.
போயிட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு வந்து குளிக்க போகிறேன்.
ம். ம். ம்.
தலையில் தண்ணி ஊற்றின உடனே ஒரு ஃபீலிங், ஒன்றுக்கு வர மாதிரி ஒரு ஃபீலிங் தெரியுதா?
ம். ம். ஆமாம் சார்.
ஆ,
ம்.
எந்தெந்த நரம்புகள் என்னென்ன பண்ணுறோம் அப்படி வந்ததுன்னா நரம்பு தளர்ச்சிகள் உண்டாகுதுன்னு அர்த்தம்.
ம்.
சரியா?
என்ன எப்படி சாமி சொல்கிறீங்க? புரிய முடியல.
நரம்பு தளர்ச்சிகள், தளர்ச்சின்னா ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் அது சிறப்பாக இருக்காது.
ம்.
அதனால் அந்த பாயிண்ட் அந்த இல்லை அந்த அந்த மாதிரி கூட சின்ன பிள்ளைங்க இல்லையா, தெரியாது.
அது வந்து குளிக்கும்போது ஓகே. ம்.
ஒரு ஒரு இதுகள் வரும்போது ஒரு ஒரு பிரச்சனை தன்னால் உண்டாகும். அது கிரக நிலைகளை வரும்போது மற்றபடியாக நரம்பு வகையில் சிலதெல்லாம் உண்டாகும்.
ம். ம்.
அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம்.
அடுத்த புள்ள பாக்கியம் தான் இருக்குன்னு.
அதெல்லாம் இருக்குப்பா. நல்ல குழந்தைகளா 4 குழந்தை இருக்குது.
ம்.
உன்னால் முடிஞ்சாலும் எத்தனை குழந்தை வருது உன் ஜாதகத்தின்படி.
அரேஞ்ச் மேரேஜ் சாமி இல்லை லவ் மேரேஜா?
அரேஞ்ச்மெண்ட் தான்ப்பா. லவ் அரேஞ்ச்மெண்ட் தான்.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் லவ்லாம் இருக்குது, அதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் தான்.
ம். அரேஞ்ச்மெண்ட் மாதிரி ஆகுமா?
அரேஞ்ச்மெண்ட் மாதிரி தான், அரேஞ்ச்மெண்ட் தான்.
ம்.
ஆனால் வந்து நீ நீ உனக்கு நினச்ச மாதிரி பொண்ணு லவ் பண்ணால் கூட அந்த பொண்ணு உனக்கு மேரேஜ் எல்லாருடைய சம்மதத்தோடு நடக்கும்.
ம். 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 சரி சார்.
சரியா?
ஆ.
கட்டாயமா. நான் இங்கே தானே இருக்கேன், சொல்லு. கல்யாணத்துக்கு வா சொல்லு, வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரேன், ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரேன்.
கண்டிப்பாக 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 உங்களுக்கு வைப்பேன்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணி?
ஏன் இவ்வளோ இருக்கீங்க? எப்படி வைக்காம இருப்பேன்? நான் இங்கே பாதி பாதி குடும்பமே இங்கே தான் இருக்குது எனக்கு.
அது அதோட அதே
அது பத்திரிக்கை வைக்காம இருப்பேன்.
சரி, வாழ்த்துறோம்.
எப்படின்னா சிவன் கோயில்கிட்ட தான் வைப்பேன். சிவன் கோயில் வாசலில் தான் ஒரு மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆ சரிப்பா, ரைட் ரைட்ப்பா. சரி, எனக்கு அதெல்லாம் தெரியாது எனக்கு.
சிவன் கோயில் வாசலில் ஒரு மண்டபம் இருக்குது சாமி.
ம்
ஆ அதில் சாமி கல்யாணம் வைப்பேன். கோயில் கோயில் இருக்கிறதால எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும்
திருஞான சம்பந்தர் அவர் அங்கே?
ஆ ஆமாம் சார், திருஞான சம்பந்த மண்டபம்.
அப்படியா?
ஆ
வந்து அது இதில் தானே பிறந்தவர் நினைக்கிறேன்.
ம்
அவர் சுந்தரர் தான். இங்கே திருமணம் தடைப்பட்டது இல்லை,
ம்.
மனந்தெழுந்த புத்து. அவர் தானே ஞானப்பால் குடிச்சவர் அவர் தானே?
அது என்னன்னு தெரியல சார் எனக்கு.
ஆமாம், அவர் தான்.
ஹிஸ்ட்ரி தான் நான் இன்னும் படிக்கல, பார்க்கல.
ஞானப்பால். அதான் அவங்க அப்பா வந்து அடிப்பார்.
ஏன்னா சட்டநாதரை போய் பார்த்துட்டு வந்தோம்.
பாத்தியா
சீர்காழியில் போய் மேலே ஏறி பார்த்தேன்.
பாத்தியா?
ம்.
சரி, பொறுமையா பொறுமையாச்சு. சும்மா அப்படி லைட்டாக அப்படியே அப்படியே நட, சீராக நட. அப்படியே பொறுமையா. எப்போ இருந்தாலும் ஒரு கிழிச்சு வந்துடுறேன்.
ஆமாம் சார், நான் பிசியோதெரப்பி தான் நிறைய போயிருக்கேன் சாமி.
ஆ ஆ எல்லா விஜயதாரியும் பார்க்கலாம்.
பெரிய பெரிய பிசியோதெரப்பி தான் போயிட்டேன். அதனால்
நம்ம என்னுடைய கலை, இந்த கலை யாரும் செய்ய மாட்டாங்கல்ல. நம்ம பெரிய ஜாம்பவான்லாம் பார்த்துருக்கலாம்.
ஆ கழுத்து நெட்டி முடிச்சிங்க, அது மட்டும் பண்ணுவாங்க.
ஆ கழுத்தெல்லாம் எட்டி பிடிக்காத.
அது முடிச்சாங்க.
ஆ
முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த கை தான் வலிச்சிட்டு இருந்துச்சு.
ஆ
முடிச்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த கை வலிக்க ஆரம்பிச்சிச்சு.
சரியா இருந்துச்சு. சரி, நான் பண்ணுறேன். எப்படி எப்படி எதுக்கு சொல்ல வரேன், அந்த பாயிண்ட் இருக்குல்ல, அந்த நரம்பு, அந்த பாயிண்ட்டை கரெக்டாக நான் அழுத்தி பிடிச்சிக்கணும்.
ஆ கொஞ்சம் ஆ ஆ.
எப்படி சார் பார்த்தல, அந்த பாயிண்ட்டை அழுத்தி பிடிச்சி அது டேரெக்டாக.
எனக்கு வந்து ஜவ்வு அந்த எலும்பு அதில் போயிட்டு லைட்டாக வந்துருக்கு, லைட்டாக தள்ளி போயிருக்கு.
ஆமாம், அதான் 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 நிமிந்துரும். அந்த மாதிரி நிமிந்துரும். எனக்கு கவலையே விடாது. வாடா. சரி, ஒரு 5 நிமிஷம் தண்ணியெல்லாம் சொல்லிருச்சு.
ஆ ஆ.
10 நிமிஷம். மட்டிலே வேலையை பார்த்துச்சு.
நாளைக்கு அப்பா வந்து அறுத்துருவா சொல்கிறேன் சார். போதும் சாமி, அது நம்ம தண்ணி அதிகமாக விட்டாலும்.
என்ன இருக்கட்டுமா, இருக்கட்டும். ஒன்றும் எப்படி
ம்.
நான்.